Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டுங்க, உடுமலைப்பேட்டையிலேருந்து தெற்க கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டர் வந்தோம்னா உங்களுக்கு தும்பல்பட்டி ஏரியாவில், அது வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜுக்கு ரொம்ப தொட்ட மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அருமையான லேண்டு ஒரு 3.75 ஏக்கர் வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், மெயின் வாய்க்கால்லேருந்து பார்த்திங்கன்னா அப்படியே உள்ளே போனோம்னா காட்டுக்குள்ளே இறங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃபென்சிங் போட்டு கேட் போட்டு வச்சுருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், அழகாக வந்து டைமண்ட் ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. காட்டுக்குள்ளே ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு தென்னை மரம் வச்சுட்டாங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 20 அடி 20 அடி கேப் விட்டு ஒரே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் வச்சு மரத்துக்கு வயசுமே வந்து ஒரு 3 வயசு ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு அது போக ஊடு பயிராக வந்து பார்த்திங்கன்னா வாழை போட்டிருக்கிறாங்க. வாழையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வருமானம் வந்துட்டு இருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 மாதத்தில் இது வந்து எல்லாமே வந்து அறுவடை பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்ததுன்னா நல்ல ஒரு இன்கமும் எடுத்துக்கலாம். தண்ணி பாருங்கள் எந்த லெவலில் இருக்குங்க. கம்ப்ளீட்டாக காடு ஏகமாக சொட்டு நீர் போட்டுட்டாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வாழை இருக்குங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரத்துக்கும் தனியாக லைனு, வாழைக்கு தனியாக லைன் போட்டு அழகாக வந்து சொட்டு நீர் வந்து எப்படி பாஞ்சிட்டு இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு அருமையான தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய ஏரியாங்க. ஏன்னா திருமூர்த்தி மலை வந்து லேண்டுலேருந்து ஒரு 10-12 கிலோமீட்டர் வரும். அதனால் தண்ணி வந்து நல்ல ஒரு அருமையான தண்ணிங்க இந்த ஏரியாவில். உங்களுக்கு மண் வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமி. கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு சொட்டு நீர் போட்டிருக்கிறதுனால நீங்கள் வாழை எடுத்ததுக்கப்புறம் வேறு என்ன வேணாலும் வந்து நீங்கள் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் லேண்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த லேண்டை நீங்கள் பை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து உடுமலையிலேருந்து ரொம்பவே வந்து நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. ஒரு 7 கிலோமீட்டருங்கிறது டவுன்லேருந்து ரொம்ப பக்கம். ஃபஸ்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா தெரியுங்க, நல்ல ஒரு இயற்கை சூழல் மிக்க ஏரியாங்க. உங்களுக்கு இந்த திருமூர்த்தி மலை வியூவெல்லாம் சூப்பராக தெரியுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி ஒரு செட்டிலாக ஏரியாவில் இருந்தீங்கன்னா இந்த லேண்டை பை பண்ணுங்கள். நல்ல தண்ணிங்க, தண்ணிக்கு எந்த காலத்துலேயும் பிரச்சனை வராது. 7.5 HP free service, ஒரு சப் ஒன்று வந்துடும். சப்பில் வந்து பார்த்திங்கன்னா கிணத்துலேருந்து தண்ணி எடுத்துவிட்டால் எந்த அளவுக்கு வந்து மோட்டரில் ப்ரெஷராக தண்ணி வருமோ அந்தளவுக்கு நல்லா அருமையான தண்ணிங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா மரமுமே நல்லா பச்சை பசையேன்னு எல்லாமே வந்து பாலதள்ளுற ஸ்டேஜில் இருக்குதுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து ஒரு ஏக்கரு 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி வந்து பாருங்கள், விலையை பற்றி எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யோசனை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பூமி வாங்க முடியாது. லேண்டை பாருங்கள், பிடிச்சதுன்னா நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர்கிட்டே நேராக விட்றோம், நேராக பேசிக்கங்க. அருமையான லேண்டு. இந்த லேண்டை மிஸ் பண்ணிங்கன்னா தண்ணி சௌகரியம் இருக்கிற ஏரியாவில் பூமி வாங்குறது ரொம்ப கஷ்டங்க. டவர் லைனில் எதுவுமே கிராஸ் இருக்காது, பாறை இருக்காது, நல்ல லேண்டு.